அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் தான் இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கு இருபது சென்ட் தான் வந்து குறைவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம்லேருந்து அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியிலேருந்து சரியாக பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா செவ்வகம் ஷேப்பில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்புலேயே இருக்கிறங்காட்டிக்கு நல்ல ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கார் தயாரிப்பு கம்பெனிக்கு ரொம்ப நியர்பையாக ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. துறைமுகம்லேருந்து வர்ற மாதிரி இருந்தாலும் மாநகராட்சியிலேருந்து வர மாதிரி இருந்தாலும் உள்ளே போகிறதுக்கு டோல்கேட் போகிற அவசியமே இருக்காது. ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்புலேயே இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுவாங்க. சேனல் நம்பருக்கு நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி இடத்தோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறீங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.